எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அக்னியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், அக்னியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. முன்கொண்டை காரணவன் முன்கோப காரணவன், முன்கொண்டை காரணவன் முன்கோப காரணவன். சந்தன பொட்டுக்கார சபரிமலைக்கு காவக்கார, சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார. எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. ஜடைமுடிக்காரணவன் சாமிகளை காத்திடுவான், ஜடைமுடிக்காரணவன் சாமிகளை காத்திடுவான். சல்லடைய கட்டி வாரான் சாஞ்சு சாஞ்சு ஆடி வாரான், சல்லடைய கட்டி வாரான் சாஞ்சு சாஞ்சு ஆடி வாரான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. வில்லுப்பாட்டு பாடி வர்றான் விதவிதமா ஆடி வர்றான், வில்லுப்பாட்டு பாடி வரான் விதவிதமா ஆடி வரான். பந்தங்கைய பிடிச்சு வரான் பாரி வேட்டையாடி வரான், பந்தங்கைய பிடிச்சு வரான் பாரி வேட்டையாடி வரான். எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவரான், அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவராம். 18 படிகளுக்கு காவலாக இருப்பவனாம், 18 படிகளுக்கு காவலாக இருப்பவனாம். எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. தட்சையை கட்டி வரான் கையருவா காட்டி வரான், தட்சையை கட்டி வரான் கையருவா காட்டி வரான். மீசையை முறுக்கி வரான் முச்சந்தியில் நடந்து வரான், மீசையை முறுக்கி வரான் முச்சந்தியில் நடந்து வரான். எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி.
வில்லாலி வீரனுக்கு வீரமணி கண்டனுக்கு, வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம். இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம். எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. கற்பூர ஆழி முன்னே கடவுளாக நின்றிடுவார். கற்பூர ஆழி முன்னே கடவுளாக நின்றிடுவார். கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார். கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார். எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி, எங்க கருப்பசுவாமி அவர் எங்க கருப்பசுவாமி. எங்க கருப்ப வரான் எங்க கருப்பசாமி, கார்மேக போல வரான் கருப்பசாமி. அந்த வரான் இந்த வரான் கருப்பசாமி, நாகவல்லி கொண்டு வரான் கருப்பசாமி. முன்கோபக்காரன் வரான் கருப்பசாமி, அருவாளும் தூக்கி வரான் கருப்பசாமி. ஜவ்வாது வாசக்காரன் கருப்பசாமி, வெள்ளி பிரம்பு கொண்டு வரான் கருப்பசாமி. வேகமாக ஆடி வரான் கருப்பசாமி, வேகமாக ஓடி வரான் கருப்பசாமி. வாட்ட சாட்டமாக வரான் கருப்பசாமி. பம்பா நதி தீரத்திலே கருப்பசாமி, கருப்பன் வரும் வேளையிலே கருப்பசாமி. பம்பா நதி குளிச்சு வரான் கருப்பசாமி, கருப்பசாமி ஆடி வரான் கருப்பசாமி. கரண்டளவு தண்ணியில கருப்பசாமி தள்ளி கொண்டு வாரானையா கருப்பசாமி. சாமி போட்ட முட்டளவு தண்ணியிலே கருப்பசாமி முழங்கி கொண்டு வாரானப்பா கருப்பசாமி, முழங்கி கொண்டு வாரானப்பா கருப்பசாமி, முழங்கி கொண்டு வாரானப்பா கருப்பசாமி.